தண்ணி கூட தண்ணி கூட தண்ணி கூட கேக்குற தண்ணி தண்ணியா வேணும் உனக்கு? தண்ணியா தண்ணியா வேணும் உனக்கு? தண்ணி தண்ணியா? ஆ வா வயந்து வா.
ஏன்னா இப்படி பண்ண
சலா பட்டு ஓட அடிக்க மாட்டா, ஓட தங்க ஓட.
ஒரு துணி கொண்டா, ஒரு துணி கொண்டா துணை
துணியாப்பா அப்படி திருப்பி போட்டுக்கோ.
கதையிட்டு வாங்க.
எவ்வளவு நேரம் கத்தினுங்கிறான்.
கத்துனுக்குன்னா இல்லையா? தேவையா முண்டா காத்தர்னா இல்லையா?
வேண்டாமடா, வேண்டாமடா,
காத்தர்னா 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 இல்லையா? கத்தினுக்குன்னா இல்லையா?
வேண்டாமடா பாவி, நான்
சதீஷ் நான் அடி அடி
காத்தர்னா இல்லையா?
சொல்வதை கேளடா.
கையில காக்கா
எப்பயா அது எடுத்து போ,
சட்டையெல்லாம் மஞ்சள் கலர்ல.
எடுத்து போடு வா, அது எடுத்து போ.
கூப்பிட்றா இல்லையாடியா?
கோபுரம்னா இல்லையா?
அங்க யாரு இருக்கிறாங்க? அங்க யாரு இருக்கிறாங்க?
கோபுரம் தானே? அடியன் நீ பெற்றெடுக்காத பிள்ளை கோபுரம் தானே?
கோவிந்தா, காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிகை நிறம் தோன்றுதையா நந்தலாலா.
ஆ
காக்கை சிறகினிலே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிகை நிறம் தோன்றுதையா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
ஆ ஆ
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா.
ஆ ஆ
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா.
ஏய் மேல ஏன்னு ஒரே வெட்டு வெட்டுவேன்.
கேட்கும் மொழிகள் எல்லாம்
ஏய் ஏய் மேல ஏன்னு வெட்டுவேன். மேல
கேட்கும் மொழிகள் எல்லாம் நந்தலாலா.
கேட்கும் மொழிகள் எல்லாம் நந்தலாலா என்று கீதமும் தோன்றுதையா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா.
தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா.
நந்தலாலா.
தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா. இங்கு மீண்டும் இன்பம் தோன்றுதையா நந்தலாலா.
ஐ ஐ ஐ ஐ
காக்கை சிறகினிலே நந்தலாலா, நிந்தன் கரிய நிறம் தோணுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
ஸ்டேஜை பார்த்த மாதிரி திரும்பி உட்காரு.
கை நீட்டா உன கை கழுவு. எங்கெங்க சனியை கையில வச்சு யார் யார் எடுத்து போனாங்களோ அதெல்லாம் குடிக்கணும்னா திருப்பி கை கழுவு. கைவிட்டியா? தண்ணி குடிந்தா. வாயண்ட வைடியா, வாயண்ட வைடியா,
வாயவேமா
வாயண்ட வைடியா, வாயண்ட.
வாங்க வரம் வாங்கிறது, அம்மாவை அடிக்கிறது, இடம் உங்களுக்கு வேலையா போச்சு.
ஆ என்ன கண்ணு ஏறிதா? ஆ கண்ணு கண்ணு ஏரியா, கண்ணு ஏரியா உனக்கு.
அட பாவி, வரம் கொடுத்து தாய் என்று பாராமல் என்னையே சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாய்.
ஆ
நீ செய்வதெல்லாம் முறையா?
வர கொடுத்த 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 நின்னுக்கிறியா? இவன் நாட்டில் இருக்கிற ஏய் கஜானாவில் இருக்கும் பொன் பொருள் அனைத்தமா விட்டல்ல உதிரி பலி கேட்ட அல்லவா அனைத்த கொடுத்தவன் இந்த மகா மலையாள வீரன். அதனால் இந்த மலையாள வீரன் சொல்றது தாண்டி இப்ப நான் தான் தெய்வம். ஆ அடா
என்ன
அந்த மாமா அன்பா புத்தி தோன்றானே வருமா சொன்னவாய் கொஞ்சம் மூடி வா, இந்த இடத்தை விட்டு ஓடி வா. சொன்னவாய கொஞ்சம் மூடி வா, இந்த இடத்தை விட்டு.
கண்ணன் வருவான்
பாவி,
காக்க, கண்ணன் வருவான்.
ஆ
வேண்டாமடா, நான் சொல்வதை கேளடா.
கண்ணா கண்ணா
ஏய் எரி வரா
கண்ணன் வருவான் காக்க, கண்ணன் வருவான் ஓடி கண்ணன் வருவான்.
பையா ஏய் எத்தடா
ஆயர்பாடியில் பிறந்தாரடா கண்ணன், அம்மான் கம்சனை கொன்றானடா. கண்ணன் வருவான் காக்க, கண்ணன் வருவான்.
ஏய்
பூதகி பால் உண்ட புனிதடா, பூதகி பால் உண்ட புனிதரடா பூதலம் போற்றும் எங்கள் மன்னன் வருவான், கண்ணன் வருவான், காக்க கண்ணன் வருவான். கண்ணா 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 கண்ணா.
இந்த அடியனுக்கு ஒரு சின்ன ஆசை, அதை மட்டும் நீ நிறைவேற்றிட்டேன்னு வச்சுக்கா, நீ எப்படியோ குடு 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 ஓடிடலாம்.
அப்படியா? உனக்கு என்ன ஆசை?
என்ன ஆசை தெரியுமா? இதுல இருக்கக்கூடிய பாமர மக்கள் ஆ அங்க பிரதேசம் என்று சொல்லி உன் கோயில சுத்தி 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 வராங்க பாரு. அதே போல் நான் அமரக்கூடிய சிம்மாசனத்தை சுத்தி சுத்தி நீ வர வேண்டும். வா, ஏய் பாத்துக்கணும், வா.
என்ன
வா. அண்ணா அண்ணா அண்ணா, ஆ பாடு பாடா பாடுவா, வர்றியா? பாடுவா, நான் வந்தா பாடு.
படு படுவா.
வருதா? ஆ
இல்லப்பா கையில வச்சிட்டாங்களா?
ராகவனே ரமணா
எதுக்கடியே அடிக்கிற?
டேய் போடா
ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் வரம்தா.
வாடா, அதை குத்துட்டு வாடா. அவங்க குத்துட்டு வா, குத்துட்டு வாடா. என்ன அடிக்க மாட்டேன், வாடா.
அவர் தூக்க மாட்டாரா?
ராகவணி ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பார்க்கடல்
இதை தூக்க மாட்டேன். ஏய் சலா,
வர்றியா?
வாசா ஜானகி நேசா
பாடியா? ஐ
எட்ட மூஞ்சி வச்சுக்கிறாங்க, வெத்தலை பாக்கு போட்டு எட்டு மூஞ்சில அடிக்கும்.
பாடுகின்றேன் வரம் தா.
பாடு பாடு பாடு.
ராகவணி ரமணா ரகுநாதா
வா
அனுப்பி
வா ஓடியா வா.
லைட் திருப்பி விடா.
அம்மா பேச போறாங்க, வா
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாக உருவானாய் மண்மேலே.
வா
கோவிந்தா நாராயணா.
வா வா. ஓடியா பாட்டு ஓடியா பாட்டு ஓடியா வா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாக உருவானாய் மண்மேலே.
ஆ ஆ ஆ
வைதேகிநாதா வடமலை வாசா
ஐ ஆடா வா.
வைதேகிநாதா வடமலை வாசா ஆனந்தா அன்பை தா.
ராகவணி ரமணா ரகுநாதா.
ஐ ஐ கோவிந்த போய் வரட்டுமா? அவன் எங்க போறான்? ஆம்பளைங்கிட்ட
தியாகீசர் உமை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு உதித்தாரே.
தியாகேசர் உடை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு உதித்தாரே.
தியாகீசர் உமை நெஞ்சில் உதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு பதித்தாரே.
ஆ
வைதேகிநாதா வடமலை வாசா, வைதேகிநாதா வடமலை வாசா, ஆனந்தா
பாரியா
ஏய்
அன்பேசா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
வா. ஹை அம்மா, சொன்ன வேலை அனைத்தும் செஞ்சுட்ட, பரவாயில்ல.
ஏய் மேல்டா, நான் முடிச்சுக்கின்னு போகணுமா உள்ள?
ஏய், நீ கம்முனு இருப்பா.
சொல்றான் ஹரி, உள்ள போவான். இரு வருவாங்க, இரு வருவாங்க, இருடா.
கீழே எவ்வளவு வேலை?
நீ வச்சா மட்டும் இதோ நான் வச்சதுவா? நான் அடிப்பேன்டா. இந்த தேவடியால
யார் அது கைத்த?
டேய் டேய் போதுமா போடுற. அப்படியே எதுக்கு வச்சது
நீ யாரும் கண்டுக்காதீங்க, கம்முனு இருங்க.
இந்த நாடகத்துக்கு எதுக்கு வச்சாப்பா?
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து ஸ்டேஜ் போறாங்க, ஸ்டேஜ் மேல ஏறி போட்டாடுங்க.
நீ அங்க வச்சுக்கணும் நான் சொல்றேன். இப்படிதான்
ஏய்
இப்படிதான் அடிப்பேன். நீ முப்பத்தஞ்சாயிரம் கொடு, நாற்பத்தஞ்சாயிரம் கொடு, அப்புறம் எதுக்கு வச்சா?
ஜனங்களுக்கு தெரியலையா பக்கி ஆயிடுச்சா? வேற ஒண்ணும் ஜனங்களுக்கு தெரியலையா? அதுதான் கூப்பிடுற மேல ஆடு.
ஒருத்தவனை அச்சு தேத்துங்க இங்கிருந்து.
இந்த நேரம் கொடுத்தாலும் ஒரு நேரம் சொல்றேன். அப்ப எதுக்கு வைக்கிற நாடகத்தை?
ஜனங்களுக்கு தெரியலையாப்பா?
அண்ணா அண்ணா நீ யாருண்ணா? நீ யாருண்ணா?
மேல அடி அம்மா அடிக்க.
ஏறு ஏறு ஏறு. யாரு
எம்மா நான் ஒரு நாள் ஆட சொல்றாங்க, டேஜ் ஆட சொல்றாங்க. அப்படியே விடு பக்கத்தியா.
சப்போர்ட் வராங்க?
வராங்க சப்போர்ட்டுக்கு. ஆ
அது அது வந்து பாரு, அதுல தான் மூடி எடுப்பாங்க.
சபையா, ஐ சொன்ன வேலை அனைத்தும் செஞ்சுட்டேன்.
ஒருத்த அம்மாடி வச்சாங்க நவீன
இன்னும் ஒரு சிறிய ஆசை என்ன தெரியுமா?
பலார் பலார்னு விழுந்துச்சு விக்கிக்கு.
இது என் கஜானா அனைத்தும் காலியாக இருக்கின்றது. நாட்டு மக்கள் எப்படி வீதி வீதியா சென்று பாமர மக்களிடத்தில் பிச்சை எடுத்து வந்து உன்னோட கொடுத்தாங்களோ அதே போல் பிச்சை எடுத்துட்டு வந்து போட்டி ஆகணும்.
ஒருத்தன் ஜாட்டில ஒரு அடி அடிச்சு விட்டுருக்கணும். எப்படியா
என் கஜானாவில
இதெல்லாம் எது கூத்து வரணும்? இதெல்லாம் நாங்கள் அடிக்கிறது பாடுறதுக்கு தான் கூத்து வருவா.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் இடையிலே கண்ணன்.
இது தப்பான பேச்சு. முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்து வைக்கிறது அதெல்லாம் தப்பு.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு சென்றேன் என்றான் பாரதத்தில் கண்ணன்.
பாபு, அந்த விக்கெட் அப்படி பாரு, அடிச்சிடலாமா?
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான்.
பாரு, உன்னை அடிக்கிறேன்னு உம்மால பையி வாங்கணும்னு வச்சுக்கா, ஒருத்தன் இங்க கொண்டுருவான் உன்னை.
பைவா பைய வாங்காது.
நானும் உனக்கு புள்ளதான்.
ஏன் தொழில் இது, அதனால தான் நான் உன்னை அடிக்கிறேன், எட்டி ஓதிக்கிறேன். அதனால எனக்கு யாரு ரெண்டு பொம்பளை போறது போனுக்குது. என்ன பண்ண உங்க அம்மா?
அவள் தான் உன்னை.
போ விதி அறி போ. காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான். காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான். ஆற்றார் அழுதார் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும் கையாவா கையாவா. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் இடையிலே கண்ணன்.
ஆமையில
சிறையினிலே தான் அவன் பிறந்தான், மழையினில் வேறு மனை புகுந்தான். சிறையினிலே தான் அவன் பிறந்தான், மழையினில் வேறு மனை புகுந்தான். உறவறியாத குழந்தைக்கெல்லாம், உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவீரனாக அவன் வருவான், அவன் வருவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் இடையிலே கண்ணன்.
வேற எங்க இருக்கீங்க? எங்கடா போயிட்டியா?
அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேல் என்பது அவன் ஏடு.
எங்க அவன் போயிட்டானா? மேல இல்ல, அவர் கான்ல விழுந்தாரு. அசிங்கமா கேக்குறான், அசிங்கமா கேக்குறான்,
அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேல் என்பது அவன் ஏடு.
அசிங்கமா கேட்டான்.
அடைக்கலம் பெறுவான், நடப்பது நடக்கும், அவதியுடன் நீ நடமாடு நடமாடு. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் இடையிலே கண்ணன்.
இன்னும் அடி வாங்க வரணும்னா அடியே வாங்கலாம்.
வாடியா.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. உழைப்போர்கள் குறை தீர்க்கும் மாயா. ஓம் நமோ நாராயணாய. மறையாவும் போற்றுகின்ற மணிமாறா மக்கள் குறையாவும் தீர்க்கின்ற குணசீலா. ஓம் நமோ நாராயணாய. கோவிந்தா என்றோர்க்கு குறையை தீர்த்தார், தாமோதரா என்றோர்க்கு தயையை புரிந்தார். உள்ள பாவலர் யாவரன் அவர் போற்றுவோம் நமோ நாராயணா. விண்ணில மண்ணிலும் எண்ணில் நீயே நாராயணா. விண்ணில மண்ணிலும் எண்ணில் நீயே நாராயணா. விண்ணில மண்ணிலும் எண்ணில் நீயே நாராயணா நாராயணா.
பாஸ் கட்டிங் போகுது
ஏ மலையாள பகவதியா வா. நோவுதா?
வா.
ஒன் சைடு வெட்டிக்கிறான்.
ஹை
போடு வா.
நாங்க எந்த சொல்லிப்போம் உன்னை கலாய்க்கிறதுக்கு.
ஹை, எங்க போய் பிச்சைத்தா? எங்க எங்கடி போய் பிச்சைத்தா? கேக்குறேன் தானா? வாய் தாருங்க எங்கனா எங்கனா கேக்குறேன் தானா? கட்ட போட்டு கட்டு கட்டுறியா?
உலகம்
கட்டு.
மதுரை காஞ்சி.
கட்டுறானா பாரு வேகமா, என்ன கட்டுறானா பாரு வேகமா.
கொம்பத்தை அள்ளியா அது தட்டா அது தட்டா கொடு பாய் கொடு பாய் பாய்.
ஆடா பாவியா,
அது மட்டும் கேக்குறியா?
போடா போய்கள.
ஒரு நான் சொல்லக்கூடிய அனைத்து வேலையும் செய்து விட்டாய் மலையாள பகவதி நீ. ஆனால் எதற்காக உன்னை இவ்வளவு கொடுமை செய்தேன் என்று உனக்கு தெரியுமா? தெரியுமா? எதற்காக?
என் தங்கை இருவரும் மலர் பிரிக்க சென்றார்களாம். யாரோ அயனரப்பன் வீரபத்திர படி பசர்கள், சின்ன சிறிய பசர்கள் என் தங்கைகளை வேட்டையாடி விட்டான். ஆனால் அதற்காக மலையாளம் வந்தேன். அனைத்து வித்தைகளும் முன்னிடம் நான் வரமாக பெற்றேன். மோடி வைப்பது, மோடி எடுப்பது, இந்திரஜாலம், மந்திரஜாலம், கோகண்டஜாலம், பீதாம்பரி தாளம் அனைத்தையும் நான் கற்றுக்கொண்டேன். இனிமேல் நீ யாருக்குமே வரம் கொடுக்க கூடாது. அதனால் என்னுடைய பாதாள சிறையில் எப்பயே உன்னால் சிறப்படிக்கிறேன். வா வாடியா. அதே வீரபத்ரா அயனரப்பா, இப்போதே வருகிறேன். உங்களை பார்த்துக்க வரேன்டா.
அமர்கள் அமர்கள் செய்யடா.
சென்றையா
யாராவது இரண்டு பேர் வந்திருப்பார்கள் என்று நோக்கி வந்தால் காணவில்லை. இருவரும் யார்?
எங்க இடத்திலே வந்து எங்களையே யார் என்று கேட்கிறாயே, நீ யாருடா?
எப்பயா உங்க இடமா?
ம் ஆமா.
எவ்வளவு போகுது சென்டா?
ஓ ஒன்னே கால் ரூபாய்.
வேண்டா, ஒன்னா காட்டுற பாபா.
ஒரு லட்சம் ரூபாய்.
சரி வச்சுக்கலாம். நீ தம்பி, நீங்கள் யார்? இருவரும் யார்?
நாங்கள் யார் என்று கேட்கிறாய்?
ஆ, நாம தியானம் சொல்றா. யாரா?
ஹரிக்கும் மரணக்கும் இருந்தவர் என் அண்ணன் ஐயானவரப்பன்.
என்ன? ஆ
சிவனுடைய வெற்றி வேர்வை துளியிலே பிறந்ததால் என் பெயரோ வீரபத்திரன்.
வீரபத்திரன்.
ஆமா,
வேறு தாண்டா பெருசாக்குது. உங்களை பார்த்தா ஒண்ணு தெரியும்.
பாடி பசங்க இருக்கிறீங்களாடா?
படி பசங்களா.
யாரு யாருன்னு கேளு.
யார் அவன்?
நானா
சிறு துரும்பாகிற உதவும், பல் குத்த உதவும். சிறு துரும்பு வந்து பல் குத்துற உதவும்.
ஆ குச்சி
ஆமா
மலையை துவைப்பது சிற்றுளின் அறிவாய்
துரும்பு பல்லு குத்து ஓதுவான்.
ஆ
மதிகட்டபடி.
ஆ, நான் யார் என்று தெரியவில்லை.
யார் நீ?
உங்க இருவரும் தான் நான் தேடிக்கொண்டு வந்திருந்தேன். காரணம், என் தங்க இருவரும் பூஜைக்காக மலர் பறிக்க வந்தார்கள்.
உண்மைதான்,
வரும் சமயத்தில் நீங்கள் இருவரும் சாட்டை எடுத்து வேட்டையாடி விட்டீர்கள்.
உண்மைதான்.
ஆ,
பாரிஜாத மலர்களுக்கு நாங்கள் காவல் புரிந்திருந்தோம்.
உண்மைதான்.
நாங்கள் காவல் புரிந்திருந்தோம் தெரியாமல் அந்த பாரிஜாத மலரை பறிக்க சென்றார்கள். அதனால் சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டோம்.
இதோ என் பூஜை தடப்பட்டு போய்விட்டது. அதனால் மேல் மலையாளம் சென்று மலையாள பகவதியை வணங்கினேன். அரிய பெரிய வரங்களை பெற்றுவிட்டேன். இப்போது நான் வைக்கக்கூடிய வைக்கக்கூடிய ஐந்து மோடிகளை நீ எடுத்து விட்டால் இல்லையா?
ஐந்து மோடி.
ஆ, நானும் என் தங்கைகளும் உனக்கு அடிமை.
ஆஹா. அடிமை.
ஆ, அப்படி நீ ஒரு மோடியாவது எடுக்க விட்டா மறந்துட்டாலோ இல்ல எடுக்க விட்டாலோ நீங்க இருவரும் எனக்கு அடிமை.
ஆஹா. ஓ ஓஹோ, மோடியை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு அடிமை.
டேய் இங்க வா.
உண்மைதான்.
மோடியை எடுத்து விட்டால் நீங்கள் எங்களுக்கு அடிமை.
ஆ,
ஏன்
அப்படியாகட்டும். மோடி வைக்க தயாரா?
நீ எடுக்க நீ தயார் என்றால்
எடுக்க நான் தயார்.
ரத்தம் வாந்தி வரும்டா.
உண்மை எப்போதே வருகிறேன்டா.
ம்.
யாருக்காச்சும் வரும் இங்க இருக்கிறவங்களுக்கு. டேய் நாற்பத்தி எட்டு நல்ல பாம்பு வரும்.
வாடா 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 வாடா.
ரெட்டை தலை வச்சு தாண்டா வருது. கண்ணுக்கு தெரியல ரெட்டை தலை பாம்பா இருக்கு. பாத்துட்டு ஆனா ரெட்டை தலை நீ எங்க போய் சுத்தின்னு
ஆ,
அண்ணா,
தாயோ, இவன் வைக்கின்ற ஐந்து மோடிகளை
உக்காரு. எங்க நவரு
மோடிகளை
நம்ம எடுத்து விட்டால் இவன் நமக்கு அடிமை.
நீங்கள் எடுக்க வேண்டும் அண்ணா. ஆமா.
இதோ என் சக்தியை
ஆ
அவன் மேல உக்காரு.
உனக்கு அளிக்கிறேன். இதோ பார், நீதான் எடுத்தாக வேண்டும்.
ஓ,
இல்ல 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 டேய் அங்க மோடி ஸ்டார்ட் பண்ணுவேன், நம்ம இங்கிருந்து கிளம்பிடலாம். பாம்புலாம் வந்துச்சுன்னா என்ன பண்ண?
யாரா பையா?
நான் யாரென்று தெரியவில்லையா? நான் தான் வீரபத்ரன்.
ஆ,
வீட்டுல வீரபத்ரன் சார்.
வாங்கிட்டு பொடி பசங்க நடக்கிறீங்களா?
சோம்படி சோம்படி
நாடகக்கலா ரசிகர்களே, ஏதோ வயிற்று பிறப்புக்காக நாங்கள் வந்து வந்திருக்கின்றோம்.
சோம்படி.
தயவு செஞ்சு யாரும் கையை கட்டாதீங்க, புத்தாங்கால் போட்டு உட்காராதீங்க. ஒரு ஒரு மோடி எடுக்கும் போது கை தட்டி எங்களுக்கு உற்சாகம் கொடுத்தா அதுவே போதும்.
டேய்.
போறோம்.
அப்படியே என்னப்பா, நான் வைக்கக்கூடிய மோடி முதல் மோடி ராஜகனி என்று சொல்லக்கூடிய எலுமிச்சை கனி.
சீக்கிரம்டா.
இது எப்படிப்பட்ட மோடி தெரியுமா?
எப்படிப்பட்ட மோடி?
ஆயிரம் செப்பல்சுகள் நாட்டி இதோ இந்த எலுமிச்சை கனிகள் வைத்திருக்கின்றேன். ஆனால் நீ எடுக்க போவது கையாலோ காலாலோ கிடையாது.